நினைத்தேன் வந்த சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சுடர்.
முதல்ல உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள செக் பண்ணுறாங்க. என்னது ப்ரெஷர் இவ்வளோ அதிகமாக வேகமாக இருக்குதேங்கிறாங்க. ஆமாம் சார், எனக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர் எனக்கு மட்டும்தான் தெரியும், நீங்கள் ஒன்றும் செக் பண்ணி சொல்ல வேண்டாங்கிறாங்க சுடர். இல்லை சார் என்னை விட்டுருங்க நான் போகிறேங்கிறாங்க சுடர். ஏ சுடர் என்னது காலில் வெந்தண்ணி ஊற்றிக்கிட்ட மாதிரி இப்படி பறக்கிற, மாத்திரை கொண்டு வருவாங்க, அதை போட்டுக்கிட்டு போ, பிபி குறையட்டும், அதுக்கப்புறமா நீ போய்க்கலாங்கிறாங்க. எழில் டேபிளில் பால் டம்ளர் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு அப்படியே மென்னு மென்னு முழுங்கி அதை பார்த்து பயந்த மாதிரி உட்காந்துருக்காங்க சுடர். இதை பார்த்ததும் எழில் ஒருவேளை பால் குடிக்கலான்னு நினைக்கிறாளா? சரி இந்தா சுடர் பால் எடுத்து குடி அப்படின்னு கொடுக்குறாங்க. சுடர் எழிலுக்கு பால் எடுத்துட்டு போற மாதிரி கனவு கண்டிருப்பாங்க. அச்சோ என்னதான் இது, நிஜமாலுமே பால் இவருக்கு நமக்கு கொடுக்குறாங்களே, அச்சோ இந்த இடத்துல இருக்கவே கூடாது, நம்ம இங்கேருந்து கிளம்புறதா நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு சுடர் அங்கேருந்து ஒரே வாங்க ஓடுறாங்க. உங்களுக்கு என்னாச்சு, மென்டல் மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்களே, ஒரு நல்ல சைக்காலஜிஸ்டை கூட்டிகிட்டு போய் காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க எழில். மனோகரி எழில்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக அவை காவியா காவின்னு அஞ்சலி 4 பேர்ட்டையும் ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. 4 பேர்ட்டையும் உட்கார வச்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ச்சே எழில கல்யாணம் பண்ணிக்கிறோங்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, முதல்ல கல்யாணம் முடிட்டோம், இந்த 4 பேர்த்தையும் கொண்டு போய் கண்காணாத இடத்துல ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் சேர்த்திட்டு வந்துடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எழில் கூட நல்லா ஜாலியாக நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறாங்க மனோகரி. 4 பேர்த்துக்கும் பீட்சாவும் சிக்கனும் ஆர்டர் பண்ணுறாங்க. பேரர்கிட்ட சொல்லி விட்றாங்க, 4 பேர்த்துக்கும் ஒரே மாதிரி கொண்டு வந்து கொடுங்கன்னு சரின்ட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக மனோகரிக்கு ஃபோன் வந்துடுது. ஃபோன் பேசிக்கிட்டு அந்த பக்கமாக போயிடுறாங்க. மனோகரி ஆண்டி நம்ம டாடியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நம்மளை எப்படியெல்லாம் ஐஸ் வைக்கிறாங்கல்ல அப்படின்னு அஞ்சலி கேட்குறா. ஆமாம்மா ஆமாம்மா, அதுக்காகத்தான் நம்மளை பீஸா சாப்பிட்றதுக்காக கடைக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க மனோகரி ஆண்டின்னு காவியா சொல்கிறா. மனோகரி ஆண்டி மேலே நம்ம டாடிக்கு கோவம் வர மாதிரி நம்ம ஏதாவது பண்ணியே ஆகணும், சீக்கிரமாக பண்ணணுங்கிற அபி. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்கிறான் கவின். அது என்ன ஐடியான்னு கேட்குறாங்க. இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்டோர் ரூம்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கலாம், மனோகரி ஆண்டி நம்மளை காணான்னு உடனே அப்பாவுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. நம்மளை இங்கே கூட்டிகிட்டு வந்து காணான்னு சொன்னால் அப்பாவுக்கு மனோகரி ஆண்டி மேலே நல்ல கோவம் வரும், அதுவே அவங்களுக்கு ஒரு கெட்ட பேராச்சுல்ல, அந்த மாதிரி நம்ம பண்ணலாமான்னு கவின் கேட்கவும் சரிங்கிறா அபி. இதுக்கப்புறமா மனோகரி ஆண்டியை நம்ம அப்பா கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கல்ல, எப்படி நம்ம ஐடியா அப்படின்னு கவின் கேட்குறான். ஐடியாவெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதனால ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன செய்யறதுன்னு அஞ்சலி பாப்பா கேட்குறா. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, டாடி வர வரைக்கும் போய் ஒளிஞ்சுக்கலாம், டாடி வந்ததுக்கு அப்புறமா நாம வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம், சரி சீக்கிரம் வாங்க மனோகரி ஆண்டி வரதுக்குள்ளேயே போய் ஒளிஞ்சுக்கலான்னு 4 பேரும் அந்த பக்கமாக ஒரு ஸ்டோர் ரூம்குள்ளே ஓடி ஒளிகிறாங்க. மனோகரி போன் பேசி முடிச்சுட்டு திரும்பி வந்து பார்க்குறாங்க. 4 பேர்ட்டையும் காணோம். அங்கங்கே தேடி தேடி பார்க்குறாங்க, பேர் சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. அங்கே வந்த பேரர்கிட்ட கேட்குறாங்க, இங்கே கொண்டிருந்த குட்டீஸுங்க 4 பேர்த்த பார்த்தீங்களான்னு. நான் பார்க்கலேங்கிறாங்க. அச்சோ எங்கே போய் தொலைஞ்சாங்கன்னே தெரியலையே அப்படின்னு மறுபடியும் மனோகரி தேடுறாங்க. 4 பேருமா சேர்ந்து அந்த பக்கமாக ஒரு டேஞ்சரான ஒரு ரூமில் போய் உட்காந்துக்கிறாங்க. டே இங்கே எதுக்குடா கூட்டிகிட்டு வந்த, எனக்கு பார்க்குறக்கே பயமாக இருக்குன்னு அபி சொல்கிறா. ஆமாம் இங்கே வந்து ஒளிஞ்சுக்கிட்டா தான் மனோகரி ஆண்டினால கண்டுபிடிக்கவே முடியாது, கொஞ்ச நேரம் தானே பேசாமல் உட்காந்துருங்க பார்த்துக்கலாங்கிறாங்க கவின். நம்மளை காணமேன்னு சொல்லி பயத்தில் நல்லா தேடி அலையிட்டோம் அப்படின்னு 4 பேர் ஒரு முடிவோடு உட்காந்துருக்காங்க. டே கவின் இங்கே வந்து ஒளிஞ்சுக்கிட்டோம், ஆனால் சுத்தமாக காற்றே விளையாட புழுக்கமாக இருக்குதுன்னு காவிய சொல்கிற. ஏ இங்கே பாரு ஃபேன் இருக்குது பாரு, சுவிட்சு போட்டால் ஓட போகுது, போ போய் சுவிட்சு போட்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. காவியை போய் அந்த சுவிட்சை ஆன் பண்ணதும் தீ பறக்குது.
அந்த ரூம் ஃபுல்லாக தீ பிடிச்சிருது. ஐயோ அம்மா காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு 4 பேரும் சத்தம் போடுறாங்க. ஹோட்டலுக்குள்ள இருந்த அத்தனை பேரும் ஓடி வந்து காப்பாற்றலான்னு ஓடி வராங்க. தீ பக்கத்தில் யாருனாலையும் உள்ள வர முடியல. மனோகரி அந்த பக்கமாக நின்றுக்கிட்டு அச்சோ இப்படி வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்களே, இப்போ எழில்கிட்ட என்ன சொல்றதுன்னு தவிக்கிறாங்க. 4 பேரும் அந்த ரூமுக்குள்ளே சிக்கிக்கிட்டாங்க. நாலா மூலையும் அப்படியே தீ பரவிக்கிட்டு இருக்குது, புகை மூட்டமாக இருக்குது. நான் உடனே சுடருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு அஞ்சலி பாப்பா சுடருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சுடர் புலம்பிக்கிட்டே வராங்க ஆட்டோவில் வரும்போது. அப்பாடா இந்த டாக்டர் கிட்ட தப்பிச்சு ஓடி வரதுக்குள்ளே போதும் போதும் ஆச்சுடா சாமி, ஏதோ ஒரு முடிவோட தான் இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு வரும்போது உடனே அஞ்சலி பாப்பாவோட ஃபோன் வந்துடுது.
அவரு
அஞ்சலி சொல்லு அஞ்சலி அப்படிங்கிறாங்க. சுடர் எங்களை காப்பாத்துன்னு கெஞ்சுறா அஞ்சலி.
நாங்கள்
4 பேருமே நெருப்பில் மாட்டிக்கிட்டோங்கிறாங்க. இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. மனோகரி ஆண்டி எங்களை ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்களை காணோன்னு மனோகரி ஆண்டி தொலைவிட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ரூமுக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிட்டோம். இங்கே எல்லாரும் புழுக்கமாக இருக்குதேன்னு சொல்லி ஃபேன் போடலான்னு காவியா போய் ஒரு சுவிட்சு போட்டா அப்படியே தீ பிடிச்சிருச்சு. சுடர் சீக்கிரமா எங்களை வந்து காப்பாத்துன்னு அஞ்சலி பாப்பா கேட்டுக்கிறா. கவின் போனை வாங்கி சுடர்கிட்ட பேசினா, சுடர் சீக்கிரமா வந்து எங்களை காப்பாத்து, நெருப்புல மாட்டிக்கிட்டோங்கிறாங்க. சரி சரி யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க, நீங்க இருக்கிற இடத்த எனக்கு லொக்கேஷன் அனுப்பு, நான் பாக்குறேங்கிறாங்க சுடர். கவினும் அதே மாதிரி அனுப்பிடுறான். சுடர் ஆட்டோக்காரர்கிட்ட அட்ரஸ் சொல்றாங்க, அந்த ஹோட்டலுக்கு திருப்பி சொல்றாங்க. சரின்ட்டு அந்த ஹோட்டலுக்கு தான் போறாங்க. அதுக்கு முன்னாடியே எழிலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க சுடர், குழந்தைங்க 4 பேர்த்தையும் மனோகரி ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க, அங்க தீயில மாட்டிக்கிட்டாங்க, சீக்கிரம் வாங்க சார்னு சுடர் ஃபோன் பண்ணிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல இருக்கிற வீஜா கடை தான், சீக்கிரம் வாங்க சார்னு சொல்லிட்டு சுடர் போனை வச்சிடுறாங்க. சீக்கிரம் போ சுடர், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழிலும் பின்னாடியே ஓடி வராங்க. சுடரும் அந்த ஹோட்டலுக்கு வந்துடுறாங்க. வந்ததும் அங்க எங்க உள்ள போய் பாக்குறாங்க. நெருப்புக்கு பக்கத்துல போகவே முடியல. குழந்தைங்க 4 பேரும் அலறாங்க. சுடர் அங்க இங்க தேடி பாக்குறாங்க. அங்க ஒரு கம்பளி பெருசா கிடக்குது. அதை எடுத்து மடக்கி அப்படியே தலை மேல போட்டுக்கிட்டு போய் 4 குழந்தைங்களையும் அப்படியே போத்தி வெளியில கொண்டு வந்து விடுறாங்க. கொண்டு வந்து விட்டதுக்கு அப்புறமா மனோகரி அவங்க 4 பேர்த்தையும் அப்படியே தாவி பிடிச்சி முக்காட்டோட வெளியில கூட்டிட்டு போயிடுறாங்க. கரெக்டா எழில் உள்ள வராங்க. உள்ள வரும்போது பார்த்தா 4 குழந்தைங்களையுமே மனோகரி தான் காப்பாத்தின மாதிரி அந்த கம்பளியை தூக்குறாங்க. எழில் 4 குழந்தைங்களையும் பார்த்ததும் அச்சோ உங்களுக்கு என்னமோ ஏதோ என்னமோ ஆச்சேன்னு நான் பதறி போய் வந்துட்டு உங்களுக்கு எதுவும் ஆகலையில அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல மனோகரி ஆண்டி எங்களை காப்பாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. மனோகரியும் அவங்க தான் காப்பாத்தின மாதிரி கையில் இருக்கிற காயத்தையெல்லாம் காட்டுறாங்க. மூஞ்சிலெல்லாம் அந்த கறியை பூசிக்கிறாங்க, கையை காட்டுறாங்க. மனோகரி உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, என் குழந்தைங்களை காப்பாத்திட்டேன் அப்படின்னு நன்றி சொல்றாங்க. மனோ எதை பத்தியுமே யோசிக்காம என் குழந்தைங்களை ஃபயர்ல இருந்து காப்பாத்திருக்க, உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியலங்கிறாங்க. எழில் எதுக்கு எனக்கு போய் thanks சொல்லிட்டு இருக்கிற, நம்ம குழந்தைங்களை நான் தானே காப்பாத்தணுங்கிறாங்க மனோகரி. பாத்தீங்களா குழந்தைங்களா, மனோகரி அவளோட உயிரை கூட பாத்துக்காம உங்க உயிரை காப்பாத்திருக்கா அப்படின்னு எழில் சொல்றாரு. இந்த பக்கமா சுடரும் வந்து கேட்டுட்டே நிக்கிறாங்க. மனோகரி தான் உங்களை அக்கறையா கவனிச்சுக்கிறதுக்கும் பாத்துக்கிறதுக்கும் ஒரு நல்ல அம்மா அப்படின்னு எழில் சொல்றாங்க. சரி வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலான்னு கவின், காவியா, அஞ்சலி, அபி எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க. கூடவே மனோகரியும் போயிடுறாங்க. அந்த பக்கமா சுடர் பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து போறதை சுடர் பொக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. குட்டீஸ்ங்க 4 பேரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கவின் சொல்றான், ச்சே நம்ம போட்ட பிளான் இப்படி சொதப்பிடுச்சே, மனோகரி ஆண்டியே திட்டுவாங்களான்னு வச்சா அவங்களா டாடி பாராட்டுற மாதிரியெல்லாம் ஆயிடுச்சுங்கிறாங்க. ஆமாமா இப்படிதான் ஆயிடுச்சு அப்படிங்கிற அஞ்சலி. அது மட்டும் இல்லை அவங்க தான் நம்மளுக்கு ஏத்தம்மான்னு வேற டாடி சொல்லிட்டாங்கிற அஞ்சலி பாப்பா.
பிளான்
சொதப்பிடுச்சு, இப்போ என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அபியும் காவியும் பேசிக்கிறாங்க. அங்க சுடர் வராங்க.
உங்கள் எல்லாத்துக்கும்
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா, மனோகரி ஆண்டியை உங்க டாடி கிட்ட மாட்டி விடணுங்கிறக்காக கடைசியில பார்த்தா நீங்க தான் போய் மாட்டிக்கிட்டீங்க. யாருக்காவது ஏதாவது ஒன்று ஆயிருந்தா என்ன பண்றது, நீங்க அதை பத்தியெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா?
எதையுமே சரியா செஞ்சா எல்லாமே சரியா இருக்கும். ஆனா தப்பான முறையில ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அது தப்பா தான் போய் முடியும். மனோகரியை மாட்டி விடணுங்கிறதுக்காக நீங்க போய் தப்பான வழியில விழுந்துட்டீங்களேன்னு சொல்றாங்க சுடர். அதெல்லாம் எங்களுக்கும் புரியுது. ஆனா மனோகரி ஆண்டியை எப்படி எங்களால் அம்மாவா ஏத்துக்க முடியும்னு கேட்கிறா.
மனோகரி
மனோகரி ஆண்டியை டாடிக்கு முன்னாடி அப்படியே மாட்டி விடலான்னு தான் நாங்களும் இந்த மாதிரி எல்லாம் வேலை பார்த்தோம். ஆனா அது இப்படி எங்களுக்கு எதிராக திரும்பணும்னு நாங்கள் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்றா அபி. நானும் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், கண்டிப்பா உங்க டாடி மனோகரி ஆண்டியை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாங்க பாருங்கிறாங்க சுடர். ஆமா நீ தான் சொல்லிட்டு இருக்கிற, ஆனா கல்யாண வேலையெல்லாம் ஃபாஸ்ட்டாக தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றான் கவின். இந்த கல்யாணம் நிற்கும்னு நீ தான் சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு எப்படி நாங்கள் நம்புறதுன்னு கேட்குறான் கவின். நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நடக்கும் பாரு கவின்.
உங்களுக்கு
பிடிக்காத இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, அது ஒன்று மட்டும்தான் என்னால் சொல்ல முடியுங்கிறாங்க சுடர். அது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கணும், தேவையில்லாமல் திருட்டுத்தனமாக எதையுமே செய்யக்கூடாது. நல்லது நினைங்க, நல்லதே நடக்கும். சாமி எப்பவுமே நமக்கு துணையே இருப்பாங்கன்னு சுடர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மனோகரியும் செல்வியும் ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களாமா, அப்போ இது வரைக்கும் நடந்தது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க எல்லாரும் தான் போட்ட பிளான் போல இருக்கு அப்படிங்கிறாங்க செல்வி.
உங்க
பேரை கெடுக்கிறதுக்கு தான் ஒன்று கூட திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க செல்வி. அப்படியே உர்றன்னு நிற்கிறாங்க மனோகரி. சுடர் வராங்க. இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறத கண்டுக்காம போறாங்க. ஏ கொஞ்சம் நில்லுங்கிறாங்க. என்ன மேடம் என்ன கோவமா இருக்கிற மாதிரி தெரியுதுங்கிறாங்க. கோவம் மட்டும் இல்லடி, உன் மேல கொலை வெறியோடவே இருக்கேங்கிறாங்க மனோகரி. மேடம் நான் என்ன பண்ணேன்னு கேட்குறாங்க சுடர். எனக்கு எழிலுக்கு நடக்க போற கல்யாணத்தை நிறுத்திற்காக நீயும் அந்த குட்டி சாத்தானுங்களும் பெரிய பிளான் போடுவீங்க போல இருக்கு. இப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்கிட்ட நடிக்கிறியான்னு கேட்குறாங்க மனோகரி. ஓ உங்களுக்கு அப்படின்னா விஷயம் தெரிஞ்சிருச்சா? அப்ப நாங்க உள்ள பேசிட்டு இருந்ததை நீங்க வெளியே நின்று ஒட்டு கேட்டுட்டு இருந்தீங்களா? ஆமாடி ஒட்டு தான் கேட்டேன். ஒட்டு கேட்டதுனால தான் உங்க வண்டவாளமெல்லாம் என்னங்கிறது எனக்கு தெரிஞ்சதுங்கிறாங்க மனோகரி. எங்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் நடக்க போற கல்யாணத்தை தடுக்கணும்னு நினைக்கிறியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையாடின்னு மனோகரி கேட்குறாங்க. சுடர் அப்படியே சடக்க போட்டு, இல்லை மேடம் இதெல்லாம் நான் குழந்தைங்க மேலே இருக்கிற அக்கறையால் பண்ணுறேன், அதனால எனக்கு இது அசிங்கமாகவே தெரியல. அவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல அம்மாவாக கண்டிப்பாக இருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
கண்
கண்டிப்பாக நீங்கள் டாக்டர் சாரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்கிறாங்க சுடர். அடைச்சி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணிட்டு அதை நீ நியாயப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு இருக்கிறியா? நீ என்னதான் இந்த கல்யாணத்தை நிறுத்தலான்னு குட்டிக்கரணம் போட்டாலும் இந்த கல்யாணத்தை யாராலும் நிறுத்த முடியாதுங்கிறாங்க மனோகரி. அதைத்தான் மேடம் நானும் சொல்கிறேன், நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணீங்கனாலும் இந்த கல்யாணம் நடக்காதுங்கிறாங்க சுடர். என்ன ஆனாலும் சரி இந்த கல்யாணத்தை நடத்த நான் விட மாட்டேங்கிறாங்க சுடர். என்னடி என்கிட்டயே சவால் விடுறியான்னு கேட்குறாங்க மனோகரி. ஆமா நான் சவால் தான் விடுறேன் அப்படின்னு சுடர் துணிஞ்சு நிற்கிறாங்க.
மன.
மனோகரி சுடர் மேலே சரியான கொலவெறியோடு பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க. என்கிட்டயே சவாலா அப்படின்னு பார்க்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.